மாதிரி கொலை சாராய கொலை ஏற்கனவே சேலம் கிருஷ்ணகிரி மரக்காணம் அங்கெல்லாம் சமீப காலங்கள் தான் நடந்திருக்கு கருணாநிதி ஆட்சியில வந்ததுல இருந்து சாராய கடை திறந்ததுல இருந்து இம்மாதிரியான சாவு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்றாங்க மரக்காணத்துல இருபத்தி ரெண்டு சொல்றாங்க ஆனா சென்னேசரி தமிழகம் முழுமையும் சாராய சாவு தான் இருக்கு என்ன தண்ணி அடிச்சுட்டு படுத்திட்டு இருந்தார் காலையில எலும்பல அப்படின்னு சொல்லுவாங்க அது மறைக்கப்படுகிறது சாராய சாவு தென்னசரி நடக்குது ஒரு விஷயம் இந்த கள்ளச்சாராயம் விஷ சாராயம்னு சொல்றாங்க இல்லையா அதுல ஒரு விஷப்பொருள் அதிகமா கலந்துட்டதுனால தான் இப்படி சாவு வருது இதே விஷப்பொருள் தான் டாஸ்மார்க் சாராயத்திலேயே இருக்கு டாஸ்மார்க் சாராயம் மினிமம் நூத்தி முப்பது அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு கையில வச்சிருக்கான் மொத்தத்துல காலி பண்ணிட்டான் டாஸ் மார்க்ல இப்ப நூறு தான் கையில இருக்கு ஆனா மீண்டும் குடிக்கணும் போல இருக்கு ஏன்னா அப்படி குடிக்கணும் போல உணர்வை தூண்டக்கூடியதா அந்த மருந்து பைத்தியமாக்குறது தான் அது மீண்டும் குடிக்கணும் போல கையில ரூபாய் இல்ல எண்பது ரூபா தான் இருக்கு இப்போ இந்த சாராயத்தை முப்பது ரூபாய் இருபது ரூபாய்க்கு குடுக்கறாங்க அந்த சாராயத்தை யார் யாரு அவங்க தான் இந்த சாராயத்தையும் குடிக்கிறாங்க குடுக்கறாங்க எல்லா கேட்டகரி தான் இம்போ கள்ளக்குறிச்சயில வீடு வீடா போய் பார்த்தாங்க மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் போய் பார்த்தாரு நம்ம கூட போய் பப்பா வந்தாங்க என்ன சொல்றாங்க நம்ம ஆளுங்க சார் எல்லாம் டீமுக்காகற மீடா இருக்கு சார் எல்லாம் அவங்க படன் வச்சிருக்காங்க அப்படி சொல்றாங்க ஆக இந்த கள்ளச்சாராயத்தை இந்த சாராயத்தை டாஸ் மார்க்கல்ல விற்கறதோ அவங்கதான் இப்போ இந்த வெளியில கள்ளச்சாராயம் மசல் சாராயேன்னு சொல்றாங்கல அப்படி விற்கறது அவங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ஒரு சந்தேகம் தான் இது என்னன்னா சாராய வா வெளியிருந்து குடிக்கிறானுங்களே எண்ணத்தினால யாராச்சும் கெட்டவங்க சமூக இவங்க அருந்த கூடிய அந்த சாராயத்துல ஏதாச்சும் விஷம் மாதிரி கலந்துடுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு அதனால இந்த விசாரணை சிபிசிஐடி சிபிஐ சிபிஐ வந்து எப்பவுமே அதாவது சிஐடி போலீஸ் சிஐடி போலீஸ் எப்பவுமே தமிழ்நாட்டில் இருக்குல்ல சிஐடி போலீஸுக்கு வேலை என்ன ஏதாச்சும் கொலை பண்ணிட்டா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல அது ரெண்டாம் பட்சம் வேலை முதல்ல சிஐடி போலீஸுக்கு வேலை நாட்டில் எங்க ஜாதி கலவரம் ஆரம்பிக்க போகுது எங்க மத கலவரம் நடக்க போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை முன்கூட்டி தடுக்கிறது தான் சிஐடி போலீஸ் நீங்க சினிமாவில் கூட பாத்துருக்கீங்க சிஐடி போலீஸ் முந்து குட்டியே கண்டுபிடிப்பான் அவன் தான் சிஐடி அந்த சிஐடி போலீஸுக்கு தெரியாமலா சாராயத்தை விட்டாங்க சிஐடி போலீஸுக்கு தெரியும் சிஐடி போலீஸ் யார்ட்ட ரிப்போர்ட் கொடுப்பாரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சிஐடி போலீஸ்ல இருந்து ரிப்போர்ட் வரும் முதலமைச்சருக்கு தெரியும் சாரே தெரியும் ஆக இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த திமுக அரசுடைய நோக்கம் என்னன்னா என்ன வேணாலும் நடக்கிறான் நாட்டுல எது வேணாலும் நடக்கிற பங்கு வரணும் சாதி குடும்பத்துக்கு பங்கு வரணும் அதனால இது டாஸ்மார்க் வியாபாரமோ டாஸ்மார்க் வெளியில கள்ளச்சாராய விசாராய வியாபாரமோ எதுவா இருந்தாலும் பங்கு வந்தா சரி அப்படி பங்கு வாங்கிக்கிட்டு மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் இந்த கொலைகள் செய்யப்பட்டிருக்கிறது தொடர்ந்து செய்யப்படுகிறது இதனால ஒண்ணு திமுக வருத்தம் கிடையாது திமுக என்ன வருத்தப்பட்டு அவங்களுடைய ட்ரஸ்ட் அக்கவுண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாயை எடுத்து கொடுத்தாங்களா திமுக ஐம்பத்தஞ்சு குடும்பங்கள் அறுபது குடும்பங்கள் நூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீண்டும் மது அருந்தாம இருக்கிறதுக்காவது முன்னேற்பாடு பண்றாங்களா ஏதாவது செய்யறாங்களா ஏதாவது திட்டம் இருக்கா நான் இப்ப போனா அங்கேயும் அது நடந்துகிட்டு தான் இருக்கும் திமுகவுக்கு ஒன்றும் வருத்தமே கிடையாது அவங்களுக்கு வேதனையே கிடையாது இதுல சும்மா வாரம் அப்படி கதையை ஓட்டுவாங்க நியூஸ் சேனலுக்கு பத்திரிக்கைக்கு வேதனை படுற மாதிரி வரி பணத்துல தான் பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்கறாங்க நான் கேட்கிறேன் சாராய முதலாளிங்க இருக்காங்களே சாராய முதலாளிங்க எல்லாம் திமுக தானே அந்த முதலாளி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கலாம்ல இந்த பணத்தை வரி பணத்துல இருந்து கொடுக்கறத சாராய முதலாளி டிஆர் ஆர் பாலு ஜெகரட்சன் போன்றவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கலாம்ல ஆக திமுகவுக்கு இந்த கள்ளச்சாராய சாவுல வருத்தம் இல்லை இது அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு மக்கள் தான் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் உணரணும் திமுக திட்டம் போட்டு மக்களை கொலை செய்யுது திட்டம் போட்டு மக்களை மயக்கத்துல வச்சிருக்கான் ஏன்னா அவன் கோல் மாலை யோசிக்கப்படாதுன்னு நினைக்கிறான் அதனாலதான் மதுவை ஊத்துறான் எனவே பொதுமக்கள் திமுகவிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் திமுகவை என்னைக்கு துரத்தி அடிக்கிறோமோ அன்னைக்குதான் தான் நமக்கு விடுதலை நம்முடைய வாழ்வு துவங்கும் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அனுபவத்தில் இருந்து நாம பதவி பதிவு செய்து கொள்ள வேண்டிய செய்தி தலைவர் அசின் அவர்கள் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அனுமதிக்கான கடிதம் கொடுத்தது கடிதம் கொடுத்துக்கிட்டு அதை மறுக்கலன்னா அது சரிதான் காவல்துறையினுடைய அப்படிதான் அவங்க ஒண்ணும் கடிதத்தில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே அவங்க மறுக்கலைன்னா சரி அப்படின்னு அர்த்தம் இது வரைக்கும் அவங்க மறுக்கல இன்னைக்கு காலையில் வரைக்கும் அதனால அதனாலதான் மேடை போட்டோம் அதனாலதான் மேடை போட்டு ஏற்பாடுகள் நடந்திருக்கு இன்னைக்கு இங்கேயும் மேல இருந்து உத்தரவு வந்துட்டுங்கிறாங்க மேல இருந்து என்ன கருணாநிதி குடும்பம் தான் அங்கிருந்து உத்தரவு வந்துட்டுங்கிறாங்க உத்தரவு வந்தனால முடியாது அப்படின்னு சொல்றாங்க நாங்க அனுமதி வாங்கி தான் ஏற்பாடு பண்ணோம் இடையில அனுமதி மறுக்கப்பட்டதுனால அனுமதி இல்லாமல் இப்போ வந்து நிக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கு இன்னைக்கு தமிழகம் முழுமையும் ஒரு துர்பாகிய நிலையில ஒரு கொலை விளிம்புல தமிழக மக்கள் அனைவரும் இருக்காங்க திட்டமிட்டு இந்த சதி செயல் செய்யப்படுகிறது அதனால தமிழ தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் காலையில் ஒரு மணி நேரத்துக்கு வந்து பாஜக தொண்டர்ல வந்து போலீசார் வந்து வலுக்கட்டாயமா வண்டியில ஏற்றி வலிச்சுன்னு வந்தாங்க சார் ஆமா அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு முனைப்பு காட்டியிருப்பாங்க நாங்க நாலு விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம் இந்த விழிப்புணர்வை நினைக்கிறோம் எங்க ஏன் சொல்லக்கூடாது ஜனநாயக கருத்து தானே சொல்றோம் நீ அதுக்கு மறுப்பு சொல்லு ஏன் சொல்றதுக்கு தடை விதிக்கிறீங்க சொல்றதுக்கு தடை விதிக்கணும் அவங்களை யாரையும் பேச விடாதுங்க நேரம் மண்டபத்துக்குள்ள தள்ளிடுங்க அப்படிங்கறது காவல்துறைக்கு உத்தரவாயிருக்கும்